vidhvaa நடத்திய ஐம்பது நாள் சவாலில் கலந்து கொண்டு அதில் பரிசு பெற்றவர்கள் மற்றும் இண்டிபெண்டன்ஸ் டே குவிஸில் நான் கலந்து கொண்டேன். அதன் பிறகு இவர்கள் நடத்திய தீபாவளி குவிஸில் நான் கலந்து கொண்டேன். இது போன்ற பல குவிஸ்களை நடத்தி மாணவர்களை tnpsc தேர்வுக்காக vidhvaa குழுமம் தயார்படுத்தி வருகிறது. அவர்களுக்கு நன்றி. இந்த ஐம்பது நாள் சவாலில் கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எங்களை சிறப்பிக்க வந்துள்ள திரைப்பட இயக்குனர் கருப்பழனியப்பன் அவர்களுக்கும் vidhvaa குழுமத்தை சார்ந்த நிறுவனர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த ஐம்பது நாள் சவால் அப்படிங்கிறது ஒரு லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி தான் சொல்லணும். ஆஸ்பிரன்ஸோட வாழ்க்கையில் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒரு பெரிய ப்ராசஸ்க்குள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்கோம் அப்படி தான் சொல்லணும். நிறைய குவாலிட்டிஸ், ஒரு ஆஸ்பிரன்ஸ்குள்ளே நிறைய குவாலிட்டிஸை நம்ம கற்றுக்கிட்டோம் இல்லையா? காலையில் எந்திக்கிறது, சீக்கிரமே எந்திக்கிறது, நேரம் தவறாமல் நம்ம வந்து ஆப்பில் போய் நம்ம லாகின் பண்ணுறது, ஒரு ஒரு செகண்ட் அல்லது ஒரு நிமிஷம் விட்டு போனாலே நம்ம ஐம்பது நாள்லேருந்து வெளியே வந்துட்டோம்னு அர்த்தம். ஸோ எல்லாருமே காலைல சீக்கிரமே எழுந்திரிச்சிருப்பீங்க, ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. அந்த ஆறு மணிக்கு கரெக்டாக லாகின் பண்ணி ஐம்பது நாளுமே இதை கரெக்டாக பண்ணி ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு டிசிப்ளின், எல்லாருமே ஒரு டெட்டர்மினேஷனோட படித்து அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணி இங்கே வந்திருக்கீங்க. இங்கே பரிசு பெற்றிருக்கவங்க நாங்கள் மூணு பேர் இருக்கிறோம். இது வந்து பரிசு பெற்றவர்கள் பரிசு பெறாதவர்கள் அப்படிங்கிற பாகுபாடே கிடையாது. எல்லாருமே வெற்றியாளர்கள் என்னை பொறுத்த வரைக்கும். எல்லாத்துக்குமே இந்த ஒரு நாள் அமை கண்டிப்பாக அமையும். நான் இந்த vidhvaa குழுமத்தில் இந்த தேர்வை பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னோடய நிலைமை வந்து அப்படியே பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லா எக்ஸாம்லேயும் பெருசாக எனக்கு சக்ஸஸ் ஆக முடியலை. ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுவேன், மெயின்ஸில் கிடச்சிருக்காது. ஸோ எல்லாருமே இந்த ப்ராசஸ் கடந்து வந்திருப்பீங்க இல்லையா? எல்லாருக்குமே இந்த இந்த மாதிரி ஒரு நாள் கண்டிப்பாக அமையும் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நாங்கள் மூணு பேர் இருக்கோம், இங்கே ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. இவங்க மட்டும் நம்ம இந்த நிலைமைக்கு வர முடியாதா அப்படின்னா உங்களுக்கு இந்த நாள் கண்டிப்பாக ஒரு நாள் அமையும். எனக்கு அமைஞ்சிருக்கு, இந்த நாள் உங்களுக்கு அமையும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் நீங்கள் கற்றுக்க வேண்டிய குவாலிட்டிஸ் என்ன கற்றுக்கலாம் இந்த aspirants வாழ்க்கையிலேருந்து, இந்த வெற்றியாளர்கிட்ட நீங்கள் என்ன கற்றுக்கலாம், இவங்க எப்படி இந்த உங்களெல்லாம் கடந்து ஒரு ஐயாயிரம் பேரை ஒரு ரெண்டாயிரம் பேரை கடந்து இந்த மூணு பேர் எப்படி இங்கே வந்திருக்காங்க, ஒரு ஆறு பேர் இங்கே எப்படி வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட இருந்து என்ன குவாலிட்டிஸ் நீ கற்றுக்க போகிறீங்க? எல்லாருமே படிச்சிருப்போம், எல்லாருமே காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சிங்க, நாங்களுமே காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சோம். நாள் ஃபுல்லாகவே படிச்சிருப்பீங்க, நாங்களுமே நாள் ஃபுல்லாக படித்தோம். ஆறு மணிக்கு எல்லாருமே லாகின் பண்ணீங்க, நாங்களும் லாகின் பண்ணோம். ஆனால் உங்களுக்கும் எங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்?
முதல்ல படிக்கும்போதே எப்படி அவர்கள் கேள்வியை கேட்பார்கள், என்ன மாதிரி ட்விஸ்ட் பண்ணுவாங்க, அதை யாரெல்லாம் கற்றுக்கிட்டீங்க? படிக்கும்போதே இப்படி தான் கொஸ்டின் வரப்போகுது அப்படிங்கிறத கற்றுக்கிட்டீங்களா? ஒரு ஃபஸ்ட் டே என்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் நாள் நான் டாப் நூறில் கூட வரல, நான் நூற்றி ஒன்றோ நூற்றி ரெண்டாவது இடத்துல இருந்தேன். செகண்ட் டே ஒரு அறுபதாவது இடத்துல இருந்தேன். தேர்ட் டே ஒரு ஃபிஃப்டியத் இடத்துல இருந்தேன். முதல் ப பத்துக்குள்ளே வர முடியாதா அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய கனவாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினேன். முதல் நாள் முப்பதுக்கு இருபத்தி ஆறு எடுத்தேன், முப்பதுக்கு இருபத்தஞ்சு எடுத்தேன், முப்பதுக்கு முப்பது எடுக்க முடியாதா அப்படிங்கிறது என்னோட பெரிய கனவாக இருந்தது. எப்படி இவங்களாம் சில பேர் முதல் நாளே முப்பது முப்பது நிறைய பேர் எடுத்திருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. எப்படி அவங்களாம் எடுத்தாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கற்றுக்கணும். சில பேர் இப்போ ராஜதுரை ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காருல, அவர் மாதிரி டைமிங் யாருமே சீக்கிரம் போட முடியாது. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போட்டுருவார். எனக்கு அந்த டைமிங் கண்டிப்பாக வராது. அவர்கிட்ட டைமிங் ஸ்பீடாக கற்றுக்கணும், ஸ்பீடாக போடணும் அப்படின்னா எப்படி நம்ம அதை படிக்கணும், திருப்ப திருப்ப படிக்கணும், படித்ததே திருப்பி திருப்பி படிக்கணும். அப்போ தான் நம்மளால் டைமிங்கில் போட முடியும் இல்லையா? இதெல்லாமே கந் இந்த ஐம்பது நாள் சவாலில் கலந்துக்கிட்டவங்களுக்கும் அதில் வெற்றியா பெற்றவர்களுக்குள்ள வேறுபாடு. இதை நீங்கள் கற்றுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு tnpsc. ஏன்னா இங்கே ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கோம், இவங்க உங்களுக்கு போட்டியாளர் கண்டிப்பாக இல்லை. வெளியே ஒரு ஒரு லட்சம் பேர் இருக்காங்கல்ல, வெளியே ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. அவங்க தான் நம்மளுக்கான உண்மையான போட்டியாளர்கள். ஸோ இந்த நாலாயிரம் பேர் கூட நம்மளால் போட்டி போட முடியும். இதுலேயே பல பேர் பல சாக்கு சொல்கிறீங்க இல்லையா, டைமிங்கில் எனக்கு சரியில்லை, எங்களுக்கு வந்து மேட்ச் the following timing சரியில்லை, இதெல்லாமே ஒரு ஆஸ்பிரன்ஸோட Quality கிடையாது இல்லையா? சாக்கு போக்கு சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆஸ்பிரண்டோட Quality கிடையாது. என்ன சவால் கொடுத்தாலும் அதை என்னால் கடந்து வர முடியும், அதுதான் ஒரு ஆஸ்பிரண்டோட உண்மையான Quality. இதை நீங்கள் கற்றுக்கணும் கண்டிப்பாக. நிறைய பேர் சொன்னீங்க tnpsc எக்ஸாமில் இப்படி எப்படி கொஸ்டின் கேட்க போகிறாங்க, இப்படிலாம் கேட்க மாட்டாங்க, எப்படி டைம் ஒரு டைம் ஷேட் பண்ணால் இன்னொரு டைம் எப்படி எங்களுக்கு தப்பாக கொடுத்தா திருப்பி எங்களுக்கு மாற்ற முடியல அப்படிலாம் சொன்னீங்க. இதெல்லாம் சொல்லாதீங்க இல்லையா? இப்போ ஒரு ஃபுட்பால் விளையாட போகிறீங்க அப்படின்னா கிரிக்கெட், எனக்கு கிரிக்கெட் தான் விளையாட தெரியும், ஆனால் நீங்கள் ஃபுட்பால் மேட்ச்க்கு போகிறீங்க, இல்லை எனக்கு கிரிக்கெட் தான் விளையாட தெரியும், இந்த ரூல்ஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்றீங்களா? இல்லையா? ஒரு மேட்ச் வச்சுருக்காங்க அப்படின்னா அதுக்குள்ள ரூல்ஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டோட வாழ்க்கையில் சாக்கு போக்கு சொல்கிறது கூடாது, கண்டிப்பாக கூடாது. அவங்க சேலஞ்ச் கொடுத்துருக்காங்க, இது ஒரு சேலஞ்ச். எல்லாராலையுமே எல்லாத்தையும் பண்ண முடியுமா? அது வந்து சேலஞ்ச் கிடையாது இல்லையா? எல்லாராலையுமே முப்பதுக்கு முப்பது எடுக்க முடியும்னா அதில் என்ன சேலஞ்ச் இருக்குது? எதுவுமே இல்லையே. ஸோ அவங்க ஒரு சேலஞ்ச் அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க, இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இந்த ஆன்சரை போடணும், இந்த குறிப்பிட்ட ஒரு ஆன்சரை போட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளால் மாற்ற முடியாது. இதெல்லாமே அவங்க வச்சுருக்க ஒரு ஹேர்டில்ஸ், இதெல்லாமே அவங்க வச்சுருக்க ஒரு சேலஞ்ச். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி கடந்து அவங்க கொடுத்துருக்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம எப்படி ஆஸ் நம்ம டாப்பராக வரணும் அப்படிங்கிறத எல்லோரும் யோசிங்க. இங்கே வந்திருக்க அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.